வணக்கம் தலைமையிலே. ஐந்து முனைகளிலிருந்து சின்னஞ்சிறிய நாடான இஸ்ரேலை தாக்கும் ஐந்து பயங்கரவாத அரபு நாடுகள், பயங்கரவாத பிள்ளைகளான அரபு நாடுகள், அதுக்கு துணை போகும் அரபிய பயங்கரவாத மக்கள், ஆயிரக்கணக்கான பயங்கரவாத இயக்கங்கள், அதை எதிர்த்து தன்னந்தனியாக போராடும் சின்னஞ்சிறு நாடான இஸ்ரேல். தேவை நமது உங்களது பிரார்த்தனைகள். நான் பார்க்கறதுலயே வந்து ஒரு வெட்கக்கேடான அவமானமான போர் முறை இன்னைக்கு நான் பார்த்துட்டு இருக்கேன். ஒரு சின்னஞ்சிறு நாட்டை அடிக்கிறதுக்கு ஐந்து அரபு நாடுகள் ஒன்றா சேர்ந்து அடிக்கிறது, அதற்கு துணையாக வந்து மிச்சம் இருக்க மொத்தம் 22 அரபு நாடுகள், 57 இஸ்லாமிய அரபு நாடுகள் மானசீக ஆதரவோடு சேர்ந்து தாக்குதல் நடத்துறது மிக மிக அவமானம், ஒரு வெட்கக்கேடான போர் முறை. இவங்க கிட்டலாம் போய் ஆள் மனசுல பேசினா தெரியும், இஸ்ரேல் ஒரு தேசம் இருக்கக்கூடாது, யூதன்னு ஒண்ணுமே இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி அடிப்படையில் ஒரு மத வெறியோடு அவங்க இந்த அரபுகள் செயல்படுவாங்க. ஒரு சின்னஞ்சிறிய நாடான இஸ்ரேலை போய் இத்தனை பேர் தாக்குறது அவமானமானது, வெட்கக்கேடானது. இப்போ நம்ம தெருவில் போயிட்டு இருக்கோம், தெருவில் ஒரு சின்ன பையன் இருக்கான், அவனை போய் 5 தடியனுங்க இல்லை ஒரு 10-100 தடியனை அடிச்சா என்ன பண்ணுவோம்? அப்படி இங்கே நடக்கவே நடக்காது இந்திய தேசத்தில். அப்படி அடிச்சா நம்ம என்ன பண்ணுவோம்? ஏன்டா வெக்கமா இல்லையா, ஒரு குட்டி பையனை போட்டு அடிக்கிறீங்களேங்கிறது. அதை விட மிக கேவலம் இந்த அரபு நாடுகள் இன்னைக்கு வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறது. அது என்ன ஐந்து முனை அப்படின்னா, முதல் முனை இந்த காசா, வெஸ்ட் பேங்க், அது பாலஸ்தீனம் மொத்தமாக சொல்லலாம். இதுக்குள்ள இருக்க ஹமாஸ், அதுக்குள்ள இருக்க இஸ்லாமிக் ஜிஹாத், அதுக்குள்ள இருக்க அல் அக்ஸா மார்ட்டர்ஸ் பிரிகேட், அதுக்குள்ள இருக்க ஃபத்தா, அதுக்குள்ள இருக்கிற PLO, Palestinian liberation organisation, அது ஒரு ஆர்மி. இதை போல இன்னும் நூற்றுக்கணக்கான பயங்கரவாதிகள், பயங்கரவாத இயக்கங்கள் இந்த காசாலையும் வெஸ்ட் பெங்கால் இருக்காங்க. இது ஒரு முனை. அடுத்து பார்த்தீங்கன்னா லெபனான், அதுக்குள்ள இருக்க ஹிசபுல்லா, அதுக்குள்ள இருக்கிற இஸ்லாமிக் ஜிஹாத், அதுக்குள்ள இருக்க லெபனான் ஆர்மி, அத்தனை பேருமே பயங்கரவாதிகள் தான். அதுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிரியா, அதில் வந்து பாசர் அல் ஆசாத்னு சொல்லி ஒரு மன்னர் ஆட்சி இப்போ தொடருது. அது மொத்த பயங்கரவாத நாடு, அவர்கள் நேரடியாக தாக்குதல் நடத்துறாங்க. அதுக்கப்புறம் ஏமனில் இருக்க ஹவுதி கிளர்ச்சியாளர்கள், மெண்டலான்னா மெண்டலா, அவனை போல் யாருமே இல்லை, அவனுக்கு இஸ்ரேலுக்கு சம்பந்தமே இல்லை, எந்த குறிக்கோள் எந்த நோக்கமும் இல்லாமல் அங்கிருந்து ஏவுகணைகள் ட்ரோன் வந்துட்டு இருக்கு. இப்போ என்னங்கிறாங்கன்னா நாங்கள் படையெடுத்து நேர்லேயே வரப்போறோம்னு சொல்லி பைத்தியக்காரங்க மாதிரி இஸ்ரேலை தாக்குது. அது இல்லாமல் அங்கே இருக்க கப்பல்கள் எல்லாத்தையும் தாக்குற பைத்தியக்கார ஏமன். ஐந்தாவது இதற்கெல்லாம் தலைமையான ஈரான் என்னும் பயங்கரவாத நாடு, பயங்கரவாத அரசியல் அமைப்பு. இப்படி 5 பேர் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு இன்னைக்கு நேரடியாக இஸ்ரேல் நேரடியாக தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. இவங்களுக்கு பின்னால மொத்தமாக 57 அரபிய இஸ்லாமிய நாடுகள் துணையோடு தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. நம்ம இதை வந்து நம் கண்ணால சமகாலத்தில் நம்ம கண்ணால பார்க்குற ஒரு வெட்கக்கேடான போர் முறை.
இன்னைக்கு எல்லாமே ஈரான்லேருந்து ஏவுகணை தாக்குதல் இஸ்ரேல் மேல நடத்துதுன்னு பேசிட்டு இருக்கீங்க. அதை விட மிக பயங்கரவாத தாக்குதல் ஒன்று இஸ்ரேல் மேல நடந்திருக்கு. இந்த காசாலிருந்து வந்த ரெண்டு பயங்கரவாதிகள், ஒருத்தன் கையில இயந்திர துப்பாக்கி அசால்ட் ரைஃபிள் இருந்திருக்கு, ஒருத்தன் கையில பெரிய கத்தி வச்சிருந்திருக்கான். இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ்க்குள்ள வந்து ரயில் நிலையத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய வெறியாட்டம் ஆடியிருக்காங்க. நம்ம ரயில்வே நிலையத்தில் மும்பையில் நினைச்சு அதே போல ஒரு வெறியாட்டம் நடத்தியிருக்காங்க. அவங்களுடைய முதல் பலியே ஒரு பெண் தான். மொத்தம் 8 பேர் பலியாக இருக்கிறாங்க. பெண்கள், முதியவர்கள் உட்பட பொதுமக்கள் 8 பேர் பலியாக இருக்கிறாங்க. அந்த 2 பேர் ஆடின அரபிய பயங்கரவாதிகள் நடத்திய வெறியாட்டத்தில் அந்த 8 பேர் மரணம் அடைஞ்ச பிறகுதான் அவங்க 2 பேர்த்தையும் சுட்டுக்கொல்ல முடிஞ்சிருக்கு. ஒருத்தனை வந்து இஸ்ரேல் முனிசிபலில் வேலை செய்யற, முனிசிபல் கார்பரேஷனில் வேலை செய்ய சுட்டுக் கொண்டிருக்காரு. இன்னொருத்தனை வந்து இஸ்ரேலிய சிட்டிசன், அவர் வந்து அந்த சாதாரண பிரஜை, அவரோட தன்னுடைய ஆயுதத்தை சுட்டுக் கொண்டிருக்காரு. ஆனால் 8 பெண்கள் உட்பட பரிதாபமா பலியாயிருக்காங்க. அவங்களோட நோக்கமே பார்த்தீங்கன்னா பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள். அவங்களுக்கு எந்த வித நோக்கம், இராணுவத்தை எதிர்த்து போராடுற தைரியம் இருக்காது, ஒரு ஆயுதம் வைத்திருக்க எதிர்த்து போராடுகிற தைரியம் இருக்காது. இந்த 2 பேரும் பார்த்தீங்கன்னா பசங்க. இவங்களுக்கு ஏன் இந்த எண்ணம் வருது அப்படின்னா, இந்த நாட்டுப்பற்று, போராளித்துவம் அதெல்லாம் இவங்களுக்கு கிடையாது. ஒரு ஒரு அப்பட்டமான ஒரு தவறான மூளைச்சலவைக்கு இவனுக்கு உட்பட்டிருப்பானுங்க. இவங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுப்பாருன்னா, இந்த மாதிரி நீ பொதுமக்களை போய் கொன்னுட்டேன்னா உனக்கு உடனடி சொர்க்கம் சொல்லிக் கொடுக்கப்படுது. அதாவது எந்த வித குறுக்கு விசாரணையுமே இல்லை. நீ அவங்களை கொன்ன உடனேயே உடனடி உனக்கு சொர்க்கம் கிடைச்சிரும். இதை விட மிகப்பெரியது, சொர்க்கத்துல உனக்கு 72 கன்னி கிடைப்பாங்க, உனக்கு 72 கன்னிகள் கொடுக்கப்படும் சொல்றாங்க. இது அப்பட்டமா இவங்க நம்புறாங்க. இது எந்த அளவுக்கு இவங்க நம்புறானுங்க அப்படின்னா, நான் இருக்கும்போது வந்து இஸ்ரேல் மேல தாக்குதல் இப்படி நடந்துச்சு. ஒரு அரபிய பயங்கரவாதி உள்ளாடைய இரும்புல போட்டிருந்தான், இரும்புல செஞ்சு போட்டிருந்தான். நல்லா அவன் எந்த அளவுக்கு மூளைச்சலவையில் இருக்கான் பாருங்களேன். அந்த 72 கன்னிகளுக்காக தற்கொலை பயங்கரவாதி அவன் வந்தவன் இரும்பிலான உள்ளாடைய சிறப்பா செஞ்சு போட்டிருந்தான். எந்த அளவுக்கு ஒரு பைத்தியக்காரத்தனம், நீயே செத்து போற, அப்புறம் எதுக்கு உனக்கு இரும்பு உள்ளாடை? இவனுக்கு எந்த அளவுக்கு மூளைச்சலவை இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அப்பட்டமான மூளைச்சலவை இருக்கிறது தான் இருக்கிற இந்த பசங்க தான் இந்த மாதிரி ஒரு பயங்கரவாத காரியத்தை பண்றது. உடனடியாக சொர்க்கம் நமக்கு கிடைச்சிரும், அங்கே 72 கன்னி கிடைப்பாங்க அப்படிங்கிற எண்ணத்துல தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறது. வேற எந்த வித குறிக்கோளோ உயர்ந்த லட்சியமோ உங்களுக்கு எதுவுமே கிடையாது. எல்லோருமே வந்து இந்த பாலஸ்தீனம் பரிதாபம் பரிதாபங்கிறீங்க. பாலஸ்தீனம் இந்த அரபிய பயங்கரவாத நாடுகளால் ஒரு தூண்டி விடப்படும் ஒரு டூல்னு சொல்லலாம். ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பொருள், அவ்வளவுதான்.
இன்னைக்கு அது பாலஸ்தீனம் பாலஸ்தீனம் சொல்றாங்க. ஏற்கனவே வந்து அது வந்து முழுக்க முழுக்க இஸ்ரேலுடைய யூத நாடு அது. இந்த பாலஸ்தீனம் சொல்றது இப்பவே வந்து நம்ம ஒரு ஐக்கிய நாட்டு சபை இருக்கு, இந்தியா போன்ற வல்லரசுகள் இருக்கும் போதே இத்தனை அரபு நாடுகள் ஒன்றா சேர்ந்து இந்த சின்னஞ்சிறு இஸ்ரேலை தாக்கிட்டு இருக்காங்களே, முன்னெல்லாம் எப்படி சண்டை போட்டிருப்பாங்க, சுற்றி இந்த அரபு பயங்கரவாதிகள் வந்து எந்த அளவுக்கு தாக்கியிருப்பாங்க, எந்த அளவுக்கு இந்த மக்களை விரட்டி அடிச்சிருப்பாங்க. அது வந்து நீங்க புனித வேதாவை படிச்சீங்கன்னா தெரியும். இந்த வெஸ்ட் பேங்க் காசாங்கிறது யூதேயா சமாரியா என்று குறிக்கப்படும். எனக்கு வந்து என் கையில் இருக்க புனித வேதாகமம் வந்து 2000 வருஷத்துக்கு முன்னால் இருந்து அதில் இருக்க மேப்பில் பார்த்தீங்கன்னா யூதேயா சமாரியான்னு போடப்பட்டிருக்கும். அது ஒரு இஸ்ரேலிய, மொத்தம் இஸ்ரேல் நாடு. இவனுக்கு வந்து சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு முதல்ல தோற்கடிச்சு இந்த மக்களை மொத்தமாக வெறியாட்டம் ஆடி விரட்டி விட்டு அந்த இடத்துல ஆக்கிரமம் பண்ண அராபுகள் தான் பாலஸ்தீன நாடு. இன்னைக்கு இஸ்ரேலில் கேட்டீங்கன்னா அதான் சொல்லுவாங்க, ஆக்கிரமிப்பு பண்ணியவர்கள். அதுக்கப்புறம் வந்து ஐக்கிய நாட்டு சபைகள்லாம் வந்த பிறகு, இரண்டாம் உலகப் போர் முடிஞ்ச பிறகு இந்த யூத மக்களுக்காக உலகம் பூரா சிதறி திரிஞ்ச யூத மக்களுக்காக உருவாக்கப்பட்ட நாடு தான் இஸ்ரேல். அது முழுசா உருவாக்கி கொடுக்கல, பாதி தான் இருக்கு, மிச்சமில்ல. நான் இன்னைக்கு போய் இஸ்ரேலிய மக்கள்கிட்ட கேட்டிங்கன்னா அந்த வெஸ்ட் பேங்க், காசா, யூதேயா, சமாரியா எங்களுடைய நாடுன்னு சொல்லி அவங்க அதுக்கு ஆதாரமாக காட்டுவாங்க. இதுல என்ன ஒரு மிக பரிதாபம்னா, உலகத்திலேயே அதிகமாக கொல்லப்பட்ட மக்கள் யூத மக்கள் தான். 50 லட்சம் பேர் இருந்தாங்க. ஸோ கேட்க கேட்க 50 லட்சம் மக்களை கொடூரமாக யூதா இந்த ஹிட்லர் வந்து கொன்று குவிச்சாங்க. அந்த மக்கள் நாடு இல்லாத போது இன்னும் அவங்க மேலே கொஞ்சம் கூட பரிதாபம் வராமல் இன்னும் வந்து அவங்க கூட வந்து இவனுக்கு எல்லாம் சேர்ந்துக்கிட்டு இந்த அரபிய பயங்கரவாத நாடுகள்லாம் சேர்ந்துக்கிட்டு பாலஸ்தீனம் சொல்லி நம்ம கண்ணு முன்னால் ஒன்று காமிச்சுக்கிட்டு அதை வச்சு இவனுக்கு ஆடுற வெறியாட்டம் ஏற்றுக்கொள்ள முடியவே முடியாத ஒன்று. இந்த பாலஸ்தீனம் தன்னந்தனிய நாடு, சின்னஞ்சிறு நாடுலாம் பேசுறீங்க, இதுக்கு பின்னால இவங்களை சுத்தி 22 மிகப்பெரிய அரபு நாடுகள் இருக்கு. அத்தனை அரபு நாடுகளும் இஸ்ரேலை விட மிகப்பெரியவை. 22 அரபு நாடுகள் இவங்களுக்கு துணையா இருக்கு. எல்லாம் அரபு மக்கள் தான். அவங்க நினைச்சு சுத்தி இருக்க நாடுகள் வந்து கொஞ்சம் சின்ன இடத்த கொடுத்தாலே இந்த பிரச்சனை எதுவுமே இருக்காது, அழகா முடிச்சிடலாம். ஆனா அதை செய்யவே மாட்டானுங்க. உலகத்துக்கு வந்து பாலஸ்தீனம் காட்டுவாங்க, ஒரு சின்ன சின்ன நாட்டை போட்டு இஸ்ரேல் அடிக்கிறேன்னு காட்டுவாங்க. ஆனால் சுத்தி இந்த 22 அரபு பயங்கரவாத நாடுகள் இருக்கு. இது ஒரு கூட்டமைப்பு, அரபு கூட்டமைப்புன்னு ஒன்று இருக்கு. அரபிய இஸ்லாமிய நாடுகள் ஒன்னா சேர்ந்து 57 நாடுகள் இருக்காங்க, மிகப்பெரியவை. இது எல்லை பரப்ப சொன்னீங்கன்னா மிகப்பெரிய கால்பந்தாட்ட மைதானம், கிலோமீட்டர் கணக்கில் இருக்க கால்பந்தாட்ட மைதானம் வந்து அரபு நாடுகள்னு வச்சுக்கிட்டீங்கன்னா அதில் ஒரு தீப்பெட்டி வச்சா என்னவோ அதுதான் இஸ்ரேல். சின்னஞ்சிறு நாடு. இவங்களுடைய மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா 300, 200 கோடி, 250 கோடி தாண்டி போகுது. இவங்க மீறி போனால் ஒரு 1 கோடி 20 லட்சம் மக்கள் தான் யூத மக்கள். உலகம் பூரா சேர்ந்து, இஸ்ரேல் மற்றும் உலகம் பூரா சேர்ந்து அவ்வளோதான் இருப்பாங்க.
உலகத்திலே அதிக கொல்லப்பட்ட மக்கள், இன்னும் அவங்கள வாழ விடாம ஏகப்பட்ட உலக மக்களுக்கு தேவையான ஏகப்பட்ட கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சு கொடுத்த மக்கள். இன்னைக்கு இருக்க சொட்டு நீர் பாசனம், அடுக்குமுறை பாசனம், விவசாய புரட்சிகள் எல்லாமே அவங்க கண்டுபிடிச்சு கொடுத்ததுதான். வாழவே விட மாட்டோம், டெய்லி சண்டை போடுவோம், இது பாலஸ்தீனத்தை நாங்கள் வந்து உபயோகப்படுத்திக்குவோம், அந்த மக்களை மூளைச்சலவை பண்ணுவோம், அந்த பசங்களை உனக்கு 72 கன்னி தருவோம்னு சொல்லுவோம், சொர்க்கம் கிடைக்கும்னு சொல்லுவோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தினம் தினம் அப்பாவி பொதுமக்களை கொல்றது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ஒரு பரந்த மனப்பான்மை வேணும். நம்ம இத்தனை நாடு இருக்கோமே, நம்ம இத்தனை மக்கள் தொகை இருக்குமே, அவன் ஒரே ஒரு நாட்டில் தானே யூத மக்கள் இருக்கான், ஒரு சின்ன சிறு நாடு தானே, அவன் வாழ்ந்துட்டு போட்டுமே, அவனும் நம்ம கூட சேர்ந்து வாழ்த்துமேங்கிற பரந்த மனப்பான்மை ஒருத்தனை கூட இல்லை. மொத்தமாக அழிச்சிடணும், அவங்க இல்லாமல் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி இந்த பாலஸ்தீனம்ங்கிறது நமக்கு முன்னால் காட்டப்படும் ஒரு பரிதாபத்துக்குறி. நம்மகிட்ட பரிதாபம் சம்பாதிக்கிறதுக்கு அரபு நாடுகள் உபயோகப்படுத்துவது. பாலஸ்தீனத்தை தொட்டு 22 அரபு நாடுகள், 57 இஸ்லாமிய நாடுகள், மிகப்பெரிய மக்கள் தொகை அவங்க சப்போர்ட்ல போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த ஒரே ஒரு சின்ன சிறு நாடு நம்ம அவங்க எதிர்பார்க்கறதெல்லாம் மானசீகமான உங்களுடைய பிரார்த்தனைகள், உங்களுடைய உறுதுணைகள். நிறைய பேர் இங்க இருந்துகிட்டு ஐயோ பாலஸ்தீனம் ரொம்ப பரிதாபம், பாலஸ்தீனத்துக்குள்ள வந்து இஸ்ரேல் யூத மக்கள் ஆக்கிரமம் பண்ணாங்க, செருப்பு இல்லாம வந்தாங்க, இந்த பாலஸ்தீன அரபு தான் செருப்பு கொடுத்தாங்கன்னா அது இஸ்ரேல் தேசம், அங்க ஆக்கிரமம் பண்ணதான் பாலஸ்தீன மக்கள், அவர்கள் சுற்றி இருந்த அரபு நாடுகளிலிருந்து வந்த மக்கள். எல்லோருக்குமே தெரியும் யூத மக்களுக்கு வரலாறு உண்டு. அது ஒரு யூத நாடு, ஒரே ஒரு நாடு தான் இருக்கு. அதுவும் சொல்லப்போனா இப்போ வந்து யார் வேணா மதம் மாதிரி இஸ்லாமிய மதத்தில் போய் சேர்ந்துக்கலாம். அவங்க யூதம் வந்து ஒரு மதம் கிடையாது, அது ஒரு ஜாதி மாதிரி. அங்கே யாரையும் வந்து உங்களை கூப்பிட மாட்டாங்க, வாங்க நீங்கள் வந்து எங்கள் யூதத்தில் சேருங்க, நீங்கள் யூதா மாறுங்கன்னு அவங்க சொல்லவே மாட்டாங்க. அவங்க கடவுளை பற்றி சொல்லி தர மாட்டாங்க, கடவுளை பரப்ப மாட்டாங்க. அவங்க ஒரு ஜாதி மாதிரி. அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைகளை மட்டும்தான் அவங்க ஏற்றுக்குவாங்களே ஒழிய வேற எதையுமே அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ஒரு சின்ன சின்ன கூட்டமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க, வாழ்ந்துட்டு போகட்டுமே. ஒரு 50 லட்சம் மக்கள் கொல்லப்பட்ட மக்கள், உலகமெங்கும் சிதறிக்க போன மக்கள், ஒரு சின்னஞ்சிறு பிரதேசத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்க மக்கள், சின்னஞ்சிறு மக்கள் தொகையுள்ள மக்கள், அவங்கள வாழட்டும் அப்படிங்கிற பெருந்தன்மை சுற்றி இருக்கிற இவ்வளோ பெரிய 22 அரபு நாடுகள், மிகப்பெரிய அரபு நாடுகளுக்கு கிடையாது, இஸ்லாமிய நாடுகள் கிடையாது. இன்னைக்கு வந்து இந்த பசங்களை மூளைச்சலவை பண்ணி இந்த மக்களை கொல்றதுக்கு தினம் தினம் ஆட்களை அனுப்புவது, இந்த 5 பெரிய அரபு பயங்கரவாத நாடுகள் ஒன்றா சேர்ந்துட்டு தாக்குதல் நடத்துவது, அவர்களுக்கு பின்னால் இவனுங்க எல்லாம் சப்போர்ட் பண்றத அவங்க திரும்ப திரும்ப இஸ்ரேல் மக்கள் சொல்றதுதான். எங்களுக்காக உங்களுடைய வேண்டுதல்கள் செய்யுங்க, எங்கள் தேசத்துக்காக எங்களுக்காக வேண்டுதல் செய்யுங்க, நாங்கள் சண்டையில் ஜெயிக்கணும்னு வேண்டுதல் செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. என்னுடைய முழு விருப்பம் அதுதான். இந்த சண்டையில் முழுக்க முழுக்க இஸ்ரேல் தேசம் ஜெயிக்கணும். மோடிஜி கூட நேற்று இஸ்ரேல் பிரதம மந்திரி கூட பேசும்போது அழகா சொல்லியிருந்தாரு, இனி இந்த உலகத்துல பயங்கரவாதத்திற்கு இடமே இல்லை, இஸ்ரேலுக்கான என் முழு ஆதரவையும் கொடுப்பேன் அப்படின்றாரு. நீங்களும் உங்களுடைய ஆதரவு கொடுங்க, அதுக்கான வேண்டுதல் செய்யுங்க. நன்றிகள்.